Finished!
Sir சரிங்க சார்.
ஆ அது ப்ரேயர் பண்ணுறப்போ நான் அந்த ஒயிட் பேச்சஸ் கையில் உடம்புலாம் வந்துக்குது.
ம்
அதுக்காக இப்போ அழுது ப்ரேயர் பண்ண உங்களா நீங்கள் பண்ணுறப்போ நானும் ப்ரேயர் பண்ணுறப்போ அப்படியே அந்த ரெட் கலர் ஷால் மாரி அப்படியே எனக்கு போய்த்து விடுற மாதிரி தெரிஞ்சுதுங்க.
ம் ம் ஓ க்ளோரி டு ம்
என் உடம்பு ஃபுல்லாக அப்படியே மேலே தலையிலேருந்து கால் வரைக்கும் போய்த்தி விடுற மாரி இருந்துச்சுங்க. அது சொல்லணும்னு சொல்லிட்டு தான் உங்களுக்கு பண்ணேங்க.
சரிங்க சார், சரிங்க sir. Okay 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 okay. Prayer பண்றப்போ உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு ரெட் கலர் சால்வை உங்க மேல போத்துற மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சுச்சுங்களா?
போத்துற மாதிரி அதான் கா ஒரு ஃபஸ்ட்டு போழ்த்துறாங்க, அது கால் தெரியுதுன்றதுனால மறுபடியும் ஓதுரி ஃபுல்லாக கால் ஃபுல்லாக போய் போய்த்து மேலே இருந்து அப்படி போய்த்து விடுற மாதிரி இருக்குதுங்க.
ம். ஓ ஹோ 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 ஹோ. Okay okay, praise God, praise God.
ah.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். பரிசுத்த ஆவியானவர் இந்த காலை வேளையிலும் நமக்கு தந்த வேத வார்த்தையானது ஆதியாகமம் ஆறாம் அதிகாரம் எட்டாம் வசனம். நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்தது. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இங்கே நோவா என்று சொல்லக்கூடிய நீதிமான் மேல் கர்த்தர் தம்முடைய கண்களை வைத்தார் என்று பார்க்கிறோம். நோவா வாழ்ந்த நாட்களில் முழு உலகமும் சீர்கெட்டு போய் ஜனங்களின் இருதயத்து நினைவுகளின் தோற்றமெல்லாம் நித்தமும் பொல்லாததாய் இருந்தது. அந்த காலகட்டத்திலே நோவா மட்டும் நீதிமானும் உத்தமனுமாயிருந்தான். ஆகவே நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்தது. அந்த நாட்களிலே முழு உலகமும் சீர்கெட்டு போய் பூமி கொடுமையினால் நிறைந்திருந்ததினாலே தேவனுடைய நீதியுள்ள கோபம் பூமியின் மேல் இறங்கி வந்தது. நாற்பது நாள் இரவும் பகலும் பூமியின் மேல் மழை பெய்தது. ஜலம் பெருகினது. மனுஷர் முதல் மிருகங்கள், ஊரும் பிராணிகள், ஆகாயத்து பறவைகள் பரியந்தமும் பூமியின் மேல் இருந்த உயிருள்ள வஸ்துக்கள் யாவும் அழிந்து அவைகள் பூமியில் இராதபடிக்கு நிக்கிரகமாயின. பிரியமானவர்களே, நோவாவும் அவனுடைய குடும்பத்தாரும் அவனோடு கூட பேழைக்குள் இருந்த உயிர்கள் மாத்திரம் பாதுகாக்கப்பட்டார்கள். எவ்வளவோ பேரழிவுகள், எவ்வளவோ கூக்குரல்கள், எவ்வளவோ தேசங்களில் ஏற்பட்ட போதும் ஒன்றும் அவனை சேதப்படுத்த முடியவில்லை. ஏனென்றால் நோவா நீதிமானாயிருந்தபடியினாலே கர்த்தருடைய கண்களில் நோவாவுக்கு தயவு உண்டாயிற்று. பிரியமானவர்களே, இன்றைக்கு எப்பக்கமும் எப்படிப்பட்ட நஷ்டங்கள், சேதங்கள், பேரழிவுகள் வந்தாலும், பொருளாதார வீழ்ச்சிகள் வந்தாலும், அவற்றின் மத்தியிலே தேவன் உங்கள் மீது கண்களை வைப்பாரேயானால் உங்களுக்கு மாத்திரம் ஒரு விசேஷித்த கிருபையை, ஒரு பாதுகாப்பை கொடுக்க அவர் வல்லமையுள்ளவராயிருக்கிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ ஜனமே, சில வருஷத்துக்கு முன்பதாக அமெரிக்கா தேசம் பொருளாதார மந்த நிலைக்கு அது ஆளானது. இந்தியாவில் இருக்கிற பல பிரசித்தி பெற்ற தகவல் தொழில்நுட்ப நிறுவனங்களில் வேலை பார்த்து வந்த பலர் தங்கள் வேலையை இழந்தார்கள். அப்போது ஒரு சகோதரர் ஜெபிப்பதற்காக அவர் என்னிடத்தில் தொடர்பு கொண்டார். பிரியமானவர்களே, அவர் சொன்னார், ஐயா, எனக்கு முன்பாக நிறைய பேரை வேலையிலிருந்து எடுத்து விட்டார்கள். என்னை இந்த மாதத்தோடு நிறுத்தி விடுவதாக சொல்லிவிட்டார்கள். வேலையை இழந்தால் நான் என்ன செய்ய போகிறேனோ தெரியவில்லை என்று அவர் கண் கலங்கினார். அவருக்காக ஜெபிக்கும் போது, எல்லாருக்கும் பாதிப்பு வரும், ஆனால் உன்னை நான் கிருபையாய் காப்பேன் என்று கர்த்தர் பேசினார். பிரியமானவர்களே, பாருங்கள், அந்த மாதம் தன்னுடைய வேலை போய்விடும் என்று அவர் சொன்னார். ஆனால் என்ன நடந்தது? ஒரு மாதம் கடந்தது, இரண்டு மாதங்கள் கடந்தது, மூன்று மாதங்கள் கூட கடந்து விட்டது. அநேகர் வேலையை விட்டு போய்கொண்டிருக்கிறார்கள். இவர் அங்கேயேதான் இருந்தார். பிறகு ஒரு வருஷம் போய்விட்டது. அந்த பொருளாதார மந்த நிலையும் முடிவுக்கு வந்தது. கர்த்தர் அவரை பதவி உயர்வோடு அதே கம்பெனியிலே இருக்கும்படி கிருபை செய்தார். அவருக்கு மாத்திரம் கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்தது. பிரியமானவர்களே, நீங்கள் மற்றவர்களுக்கு நடந்தது எனக்கும் நடந்துவிடுமோ என்று பயப்படாதிருங்கள். ஏனென்றால் நீங்கள் விசேஷித்தவர்கள். பிரியமானவர்களே, நீங்கள் கர்த்தருடைய பிள்ளைகள். கர்த்தர் உங்கள் மேல் தன்னுடைய கண்களை வைத்திருக்கிறார். கர்த்தர் உங்களுக்கு ஆலோசனை கொடுக்கிறது மட்டுமல்லாமல், தன்னுடைய வல்லமையை வெளிப்படுத்துகிறது மட்டுமல்லாமல், தம்முடைய கிருபையையும் இரக்கத்தையும் காண்பிக்க அவர் வல்லமையுள்ளவராயிருக்கிறார். கர்த்தருடைய கண்களில் உங்களுக்கு கிருபை கிடைக்குமானால் நீங்கள் போராட்டத்திலிருந்து ஜெயம் பெறுவீர்கள், சவால்களை மேற்கொள்ளுவீர்கள், பொருளாதார வீழ்ச்சியிலிருந்து எழும்புவீர்கள், கடன் பிரச்சனையிலிருந்து விடுதலை பெறுவீர்கள். உங்களை மேன்மைப்படுத்த அவரால் மாத்திரமே முடியும் என்பதை இந்த காலை வேளையிலே நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். பிரியமானவர்களே, உங்களுக்கு உதவி செய்ய யாருமே இல்லை என்று கலங்காதிருங்கள். சர்வ வல்லவர் உங்களுக்காக நின்று கொண்டிருக்கிறார். நீங்கள் அதிசயமான விதத்திலே அவருடைய கிருபையின் மூலமாய் நீங்கள் காக்கப்படுவீர்கள். தேவ பிள்ளைகளே, நீங்கள் உத்தம இருதயத்தோடு கர்த்தரை தேடுங்கள். உங்களுக்கு ஒத்தாசை வரும் பர்வதமாகிய அந்த கிறிஸ்து இயேசுவை நோக்கி பாருங்கள். கர்த்தர் தம்முடைய கிருபையை உங்களுக்கு தந்தருளுவார். கிறிஸ்துவின் கண்களிலே தயவை பெற்றுக்கொள்ளுவீர்கள். கர்த்தருடைய கண்கள் எப்பொழுதும் உங்கள் மேல் நோக்கமாயிருக்கிறது என்பதை இந்த காலை வேளையிலே நீங்கள் ஆழமாய் புரிந்து கொள்ளுங்கள். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி அப்பா. பரிசுத்தமுள்ள தெய்வம், கிருபையுள்ள தெய்வம், எங்களை நித்தம் காக்கிறவர், தயவு காண்பிக்கிறவர், இரக்கம் கொள்ளுகிறவர், மனதுருகுகிறவர், அற்புதம் செய்யும் தேவன் அப்பா நீங்க. உன்னதமானவரே, இந்த காலை வேளையிலும் சுவாமி என்னோடு இணைந்து உம்முடைய முகத்தை தேடுகிற ஒவ்வொருடைய முகங்களும் இந்த நாளிலே பிரகாசிக்கட்டும். அத்தனை பேருடைய தேவைகளையும் என் ஆண்டவர் நீர் அறிந்திருக்கிறீர். நீர் சந்திக்க போதுமானவராயிருக்கிறீர். தேவைகள் ஆயிரமாக இருந்தாலும் சரி, அநேகமாக இருந்தாலும் என் ஆண்டவர் நீர் போதும் எங்கள் தேவைகளை சந்திக்க, எங்களை வழி நடத்த, எங்களை பாதுகாக்க. ஹல்லேலூயா. சேனைகளின் கர்த்தர் நீர் பரிசுத்தர், காணக்கூடாதவராயிருக்கிற எங்கள் தேவாதி தேவநீர் உம்முடைய காருண்யத்தினால் எங்களை பெரியவராக்குகிறவர் அப்பா நீங்க. ஹல்லேலூயா. நசல் கொண்டதை திடப்படுத்தும் தேவன், எங்களுடைய பலவீனங்களில் உதவி செய்கிறவர், கழுகை போல சுமக்கும் தேவன் நீர், ஒரு கோழியை போல எங்களை சேர்த்து கொள்ளும் அற்புதமான இருதயம் கொண்டவர் அப்பா நீங்க. எங்கள் கால்களை மான் கால்களைப் போல மாற்றுகிறவர், தள்ளாடுகிற முழங்கால்களை பலப்படுத்துகிற தேவன் நீர். கிருபையினால் எங்களை அழைத்தவர், உம்முடைய கிருபையை கொண்டு எங்களை சந்தித்தீர். ஐஸ்வர்யம் உள்ளவர், கிருபையில் ஐஸ்வர்யம் உள்ளவர். Thank you Jesus. கூப்பிடுகிற எளியவனை விடுவிக்கிற எங்கள் ஆண்டவரே, உம்மை நாங்கள் நோக்கி பார்க்கிறோம். இந்த காலை வேளையிலும் நோக்கி பார்க்கிற ஒவ்வொரு முகங்களையும் என் ஆண்டவர் நீர் பிரகாசிக்க பண்ணுகிறீரா. ஏசப்பா, நீரே வேதம் சொல்லுகிறது, நீரே உருவாக்கும் தேவன், நீரே அழி அழிக்கிறவரும் கொல்லுகிறவரும் உயிர்ப்பிக்கிறவரும். ஹல்லேலூயா. சகல ஆற்றலும் இடத்தில் உண்டு அப்பா பிதாவே. உதவியற்ற சிறுமையானவனை விடுவிக்கிற தேவன் என்று சங்கீதக்காரன் சொல்லுகிறானே. இஸ்ரவேலை ரட்சிக்க இந்த பூமியில் இறங்கி வந்த தேவன் நீர். உம்முடைய ஜனங்களை விடுவிக்கும்படி வைராக்கியம் கொள்ளுகிறவர் அப்பா நீங்க. கெட்டு போனதை ரட்சிக்க வந்த எங்கள் இயேசு நீர். ஹல்லேலூயா. எங்களை காண்கின்ற தேவனே, இந்த காலை வேளையிலும் அப்பா என்னோடு இணைந்து ஜெபித்துக் கொண்டிருக்கிற பிள்ளைகளின் இருதயத்தை ஆண்டவர் நீர் காணணும். உம்முடைய முகம் ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் பிரகாசிக்கணும். இந்த ஜெபத்தில் இணைந்து நித்தமும் என்னோடு சேர்ந்து ஜெபித்து வருகிற குடும்பங்களில் ஆசீர்வாதங்களும் மேன்மையும் என் ஆண்டவர் நீர் உண்டாக்கி தரணும் அப்பா. பட்சபாதம் இல்லாத தேவன். ஹல்லேலூயா. பிணியாளிகளுக்கு வைத்தியராய் வந்தவர், பிசாசின் தலையை நசுக்கினவர். அப்பா பிதாவே, பரிசுத்த பர்வதத்தில் மிகவும் துதிக்கப்படத்தக்கவரே, கர்த்தரின் நாமத்தில் வருகிற ஸ்தோத்தரிக்கப்பட்ட எங்கள் தேவாதி தேவனே, பஞ்சகாலத்தில் எங்களை அதிலிருந்து விலக்கி மீட்கும் தேவனே, உமக்கு நன்றி. எல்லா இக்கட்டுக்கும் விலக்கி பாதுகாக்கிறவர் அப்பா நீங்க. மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாது. என் சமாதானத்தின் உடன்படிக்கை அது நிலை பெயராது. Thank you Holy Spirit. பரலோகத்தின் தேவன் நீர், பரலோகத்தில் வாசமாயிருக்கிற என் ஆண்டவர், பரலோகத்துக்கும் பூலோகத்துக்கும் தேவன் அப்பா நீங்க. பரலோகத்திலிருந்து ஒத்தாசை அனுப்புகிறவர், பரலோகத்தின் உன்னதத்தில் இருக்கிற உன்னதமான மகத்துவமான வல்லமையுள்ள தேவநீர் ஒருவரே சுவாமி. உம்முடைய நாமம் பலத்த துருகம். ஹல்லேலூயா. பரிசுத்தம் உள்ளவரே, உமக்கு நன்றி. எத்தனை பேர் என்னோடு இணைந்து இந்த நேரத்தில் உம்மை உயர்த்துகிறார்களோ அந்த இடத்துல தேவ மகிமை இறங்கும். தேவ பிரசன்னம் இப்பொழுதே என்னோடு சேர்ந்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தி கொண்டிருக்கிற இந்த வேளையில் தானே தெய்வீக வல்லமை அப்பா ஒவ்வொரு பிள்ளைகளையும் நிரப்பட்டும் அப்பா. பறந்து காக்கும் பட்சியை போலிருக்கும் எங்கள் ஆண்டவர் நீர். பணிந்த ஆவி உள்ள மனுஷரிடத்தில் வாசம் பண்ணுகிறவர், உமக்கு பிரியமானவர்களுக்கு சுக நித்திரை கொடுக்கிறவர். ஹல்லேலூயா. தேவனுடைய வலது பாரிசத்தில் வீற்றிருக்கிறவர் எங்கள் அற்புதமான தேவன், சேனைகளின் கர்த்தர், கேருபீன்களின் மத்தியில் வாசம் பண்ணுகிறவர், இஸ்ரவேலின் தேவனே உமக்கு நன்றி. நீர் ஒருவரே பூமியின் ராஜாக்களுக்கெல்லாம் தேவனாய் இருக்கிறீர். நீர் வானத்தையும் பூமியும் உண்டாக்கினவர். உமது செவியை சாய்த்து எங்கள் ஜெபத்தை கேட்கிறவர் அப்பா நீங்க. உம்முடைய கண்களை திறந்து பார்க்கிறவர், எங்களை விடுவிக்கிறவர், உம்முடைய ஆவியை எங்களுக்குள் அனுப்புகிறவர், சத்துருக்களை சிதறடிக்கிறவர் அப்பா நீங்க. மகத்துவமான தேவன், வல்லமையுள்ளவர் நீர், உன்னதமானவர், உயர்ந்தவர், துதிக்கு பாத்திரர், மாம்சமான யாவருக்கும் தேவன் நீர். ஏசப்பா, மகிமையுள்ள கிரீடத்தை நீர் உம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுக்கிறவர், மகிமையும் பிரகாசமான தேவன், மரணத்துக்கும் பாதாளத்துக்கும் உரிய திறவுகோலை உடையவர் என் ஆண்டவர், தாவீதின் திறவுகோலை உடையவர் என் ஆண்டவர் நீர். ஏகாக சக்கரபதியாகிய எங்கள் தேவாதி தேவன் அப்பா, ஏக சக்கராதிபதி என் தேவன் நீர். ஜனங்களுக்கு அதிபதி, மரித்தோர் மேல் ஆண்டவர் நீர், ஜீவனுள்ளோர் மேல் ஆண்டவர், முற்றிலும் அழகான தேவன் நீர், மிகவும் புகழப்படத்தக்கவர் அப்பா. மனுஷனை ஆணும் பெண்ணுமாக படைத்தீர், உங்க சாயலில் உண்டாக்கினீர், அற்புதமான படைப்பு படைத்தீரப்பா. மிருக ஜீவன்களுக்கு நித்தமும் ஆகாரம் கொடுக்கிற என் ஆண்டவர், வஸ்திரத்தை வெளிச்சத்தை போல மாற்றுகிறவராம் நீர், முகத்தை சூரியனை போல பிரகாசிக்கிறவர்.
அப்பா உமக்கு நன்றி. ஹல்லேலூயா. இருளையும் வெளிச்சத்தையும் உண்டாக்கினவர். இருளுக்கும் நீரே தேவன், வெளிச்சத்துக்கும் நீர்தான் தேவன். சகலமும் படைக்கப்பட்டது உம்மாலே படைக்கப்பட்டது, உமக்காகவே படைக்கப்பட்டது. உமக்குள் நாங்கள் வாழ்கிறோம், உமக்குள் நாங்கள் நடக்கிறோம், உமக்குள் நாங்கள் செயல்படுகிறோம். எல்லாம் நாங்கள் கிறிஸ்துவுக்குள்ளாக இருந்து நாங்கள் செயல்படுகிறபடினாலே தீமை எங்களை அணுக முடியாது, வாதை எங்கள் கூடாரத்தை நெருங்காது, பொல்லாப்பு எங்களுக்கு நேரிடாது, சத்துருக்கள் பின்னிட்டு போகும், எங்களுக்கு விரோதமாக எழும்புகிற ஆயுதங்கள் வாய்க்காதே போகும். எங்களை தொடுவான் என்று சொன்னால் உம்முடைய கண்மணியை தொடுகிறான். எங்களை சுற்றிலும் அக்கினி மதிலாய் நீர் இருக்கிறீர் அப்பா. எங்களுக்காக யுத்தம் செய்கிறவர், வல்லமையுள்ள தேவன், சேனைகளின் கர்த்தர், நீர் மகா பெரியவர் அப்பா, மகா பெரியவர், மகா பெரியவர். உம்முடைய நாம மகிமைப்படட்டும் அப்பா. மகிமைக்கு பாத்திரரே உம்மை நாங்கள் உயர்த்துகிறோம். எங்கள் சரீரத்தினாலே, எங்கள் முழு பலத்தோடு, முழு ஆத்துமாவோடு உம்மை நாங்கள் உயர்த்துவோம், உம்மை நாங்கள் துதிப்போம், உம்மை நாங்கள் நேசிப்போம் அப்பா. எங்களை எங்கள் அக்கிரமங்களுக்கெல்லாம் விலக்கி பாதுகாக்கும் தேவன், எங்களை உம்முடைய கூடார மறைவிலே மறைத்து வைத்து பாதுகாக்கிறவர், என்னை உயிரோடு காத்த தேவன், என்னை உண்டாக்கின தேவன் நீரே. ஏழைக்கு இறங்கி கடன் கொடுக்கிறவர் அப்பா நீங்க, அதை திரும்ப கொடுக்கும்படி செய்யக்கூடியவர் ஏசப்பா. ஏழு குத்து விளக்குகள் மத்தியில் நிலையங்கி தரித்து இருக்கிற எங்கள் தேவாதி தேவன், மார்பருகை பொற்கச்சை கட்டி இருக்கிறவர், மனுஷகுமாரனுக்கு ஒப்பாயிருக்கிற தேவன் நீர். ஹல்லேலூயா. ஏழு அப்பங்களை கொண்டு நாலாயிரம் பேரை போஷித்தவர், ரெண்டு மீன் ஐந்து அப்பங்களை கொண்டு ஐயாயிரம் பேரை போஷித்தவர், கடலின் மீது நடந்து வந்தவர் ஏசப்பா, பூட்டப்பட்ட அறைக்குள் வந்து உங்களுக்கு சமாதானம் என்று சொன்னவர். உன்னதமானவரே, உம்மை போல் ஒரு தேவன் இல்லை அப்பா. ஹல்லேலூயா. மேகங்களை தாழ்த்தினீர், அதன் மேல் ஏறி சென்றீர் வாகனத்தை போல. உம்மை போல வல்லமையுள்ள தேவன் இல்லை, எங்களை விசாரிக்கிறவர். இந்த காலை வேளையிலும் அப்பா, துக்கத்தோடும் துயரத்தோடும் கண்ணீரோடும் இந்த ஜெபத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகளை என் ஆண்டவர் நீர் சந்திப்பீர். அவர்கள் துக்கங்களை எல்லாம் நீக்கி தருவீர், கண்ணீரை எல்லாம் துடைப்பீர். எசப்பா, எங்களை கைதூக்கி நிறுத்தும் ஆண்டவர், எங்களை குணமாக்கும் தேவன், சுகப்படுத்தும் தேவன். இந்த காலை வேளையிலும் அப்பா, என்னோடு ஜெபிக்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய அத்தனை வியாதிகளும் பலவீனங்களும் விலகி போகட்டும். சுகம் இப்பொழுது இறங்கணும், சுகமளிக்கும் வல்லமை வெளிப்படட்டும் அப்பா. நித்தமும் எங்களை பாதுகாக்கிறவர், புதிய கிருபையினால் எங்களை தாங்குகிறவர் அப்பா. நித்தமும் புதிய கிருபையை கேளுங்கள் தருவேன் என்று சொல்லி இருக்கிறீர். ஒரு புது கிருபை இந்த காலை வேளையில் அப்பா என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் இறங்கட்டும். ஒரு புது பலன் உண்டாகட்டும் அப்பா. சரீரத்துல காணக்கூடிய வியாதிகள் பலவீனங்கள் எல்லாம் விலகணும். எஸ்டர்டே புதிய ஆரோக்கியத்தையும் சுகத்தையும் இந்த நாளிலே நீர் தருவீராக.
அன்றன்றைக்குள்ள ஆசீர்வாதத்தை கேட்கும்படி நீர் சொல்லி இருக்கிறீர். அன்றன்றைக்குள்ள ஆகாரத்தை கேட்கும்படி சொல்லி இருக்கிறீரே. இன்றைய தினத்துக்கான ஆசீர்வாதத்தையும் கிருபையும் நீர் எனக்கு தருவீராக. இந்த நாளுக்கான தயவை நீர் எனக்கு காண்பிப்பீராக. இந்த நாளில் என்மேல் உம்முடைய கரிசனை, உம்முடைய கண்கள் என்மேல் நோக்கமாயிருக்கட்டும். ஏசப்பா, உம்முடைய தேற்றரவாளனாகிய பரிசுத்த ஆவியை நீர் எங்கள் மேல் அளவில்லாமல் இந்த காலை வேளையில ஊற்றுவீராக. இந்த நாளை சந்திக்கும்படி, இந்த நாளில நாங்கள் ஞானமாய் செயல்படும்படி, எங்கள் பலத்தில் அல்ல ஆவியானோருடைய பலத்திலே நாங்கள் நடந்து கொள்ள உன்னதமானவரே, மகத்துவமான உம்முடைய வல்லமை நீர் வெளிப்படுத்தணும் அப்பா. உயர்ந்தவரே, உம்மை நோக்கி கூப்பிடுகிற பொழுது பதில் தருகிற தெய்வமே, பிசாசுகள் எங்களை கண்டு விலகி போகணும், சத்துருக்கள் விலகணும், எங்களுக்கு விரோதமாக உருவாக்கப்படுகிற ஆயுதங்கள் எல்லாம் வாய்க்காமல் போகட்டும். எஸ்டடி இருளின் அதிகாரங்கள் எங்களை விட்டு விலகி போகட்டும். எங்களை வேதனைப்படுத்த, எங்களை துக்கப்படுத்த, துயரப்படுத்த, வியாதியை கொடுக்க வருகிற, எங்கள் மேல் சாபத்தை உண்டாக்குகிற அப்பா, உமக்கும் எங்களுக்கும் நடுவாக பிரிவினை கொண்டு வர நினைக்கிற எந்த பொல்லாத இருளும் விலகி போகட்டும். எஸ்டடி இருளுக்கும் வெளிச்சத்துக்கும் சம்பந்தம் ஏது? நாங்கள் வெளிச்சத்தின் பிள்ளைகள். நாங்கள் வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் நடந்து கொள்ள எங்களுக்கு கிருபை தாரும். உம்முடைய முகத்தின் பிரசன்னத்தினால் எங்களை மூடிக்கொள்ளும். உம்முடைய முகத்தின் பிரகாசமான வெளிச்சமானது எங்களை பிரகாசிக்க செய்யட்டும் அப்பா. தேவையானது ஒன்றே, நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள் மரியாள். எங்கள் ஆண்டவராக இயேசுவையே நாங்கள் தெரிந்து கொண்டோம். அவர்தான் எங்கள் நல்ல பங்கு. அவர்தான் எங்களுக்கு எல்லாமே. எல்லாமே என் இயேசு, எல்லாமே என் இயேசு, எல்லாமே என் கிறிஸ்து இயேசு இரட்சகர் ஒருவரே. என்னை மீட்டெடுக்கும்படி தம்முடைய ஜீவனையே அவர் கொடுப்பார் என்று சொன்னார். மற்ற எல்லாவற்றையும் அருளாதிருப்பது எப்படி? பரலோக தகப்பனே, எங்கள் அப்பா பிதாவே, உமக்கு கோடி ஸ்தோத்திரங்கள், கோடி ஸ்தோத்திரங்கள், கோடி ஸ்தோத்திரங்கள். எல்லா தேவர்களை பார்க்கிலும் நீர் பெரியவர். எளியவனுக்கு திடனாயிருக்கிறவர், எளியவனுடைய ஆத்துமாவை தப்புவிக்கிறவர் அப்பா. நீங்க சிறுமைப்பட்டவனுக்கு அடைக்கலமான தேவன். எளியவனை சிறுமையிலிருந்து எடுத்து அவனை ரட்சித்து அவனை மீட்கிறவர். ஹல்லேலூயா. கொடுமைக்கு தூரமாக்குகிற எங்கள் ஆண்டவர் அப்பா. சுவாமி, புத்திர சுவீகாரத்தை எங்களுக்கு தந்து தருகிறவர். எலும்பு முறிந்ததை காயம் கட்டும் தேவன் அப்பா. நீங்க காயங்களை கட்டுவீராக. உன்னதமானவரே, உங்க வல்லமை இந்த காலை வேளையில ஒவ்வொரு பிள்ளைகளை தொடுவதற்காக நன்றி. நெருக்கப்படுகிற காலங்களில் நீரே தஞ்சம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அமராஜா, நெருக்கத்தின் சூழ்நிலையில் இருக்கிற பிள்ளைகளுக்கு என் ஆண்டவர் நீர் தஞ்சமாய் மாறுவீர். விடுதலை கொடுப்பீர், சூழ்நிலைகளை மாற்றுவீர், காரியங்கள் எல்லாவற்றையும் வாய்க்க பண்ணுவீர், பிசாசுகளை வெட்கப்படுத்துவீர், சத்துருக்களை பின்னிட்டு போக பண்ணுவீர். என் தேவனுடைய மகத்துவமுள்ள நாம மகிமைப்படும், உன்னதமானுடைய நாம மகிமைப்படும். இந்த ஜெபத்தில் இணைகிற ஒவ்வொருவரும் அதிசயங்களையும் அற்புதங்களையும் காண பண்ணுவீராக. கிருபையுள்ள தெய்வமே, இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவரே, எங்களையும் எங்கள் குடும்பங்களையும் எங்கள் பிள்ளைகளையும் பாதுகாப்பீராக. இந்த ஜெபத்தில் என்னோடு இணைந்து அப்பா ஜெபித்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவர் மேலும் ஒவ்வொருவர் மேலும் என் தேவனுடைய வல்லமையுள்ள கரம் வந்து அமரட்டும் அப்பா.
உன்னதமான தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும் என்று சொல்லி நான் ஜெபிக்கிறேன். வானத்தையும் பூமி உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும் என்று சொல்லி இந்த அதிகாலை வேளையில் உம்மை நோக்கி பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் அந்த ஒத்தாசை என் ஆண்டவராக இயேசு நீர் அனுப்புவீராக. இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ள தெய்வமே, மனதுருகி அற்புதங்களை செய்வீராக. இந்த நாளுக்கான ஆசீர்வாதங்களை என் ஆண்டவர் நீர் அளவில்லாமல் ஊற்றணும் அப்பா. பிள்ளைகளை எல்லா வியாதியிலிருந்தும் பலவீனத்திலிருந்தும் நீக்கி சுகமாக்கி, எல்லா பிசாசின் போராட்டத்திலும் மனுஷருடைய தந்திரத்திலும் இருந்து என் ஆண்டவர் விடுதலையாக்கணும் அப்பா. கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் பலப்படுத்தும். இந்த நாள் ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக இருக்கட்டும், சமாதானம் உள்ள நாளாக இருக்கட்டும் அப்பா, நிறைவான நாளாக இருக்கட்டும். பரிசுத்த ஆவியானவருடைய நிறைவான சந்தோஷத்தை பெற்றுக்கொள்ளும் அற்புத நாளாக அந்த நாள் உடைய பிள்ளைகளுக்கு இருக்கணும் அப்பா. பிள்ளைகளை காணக்கூடிய, அவர்களை சுற்றி வருகிற எல்லா நெருக்கத்திலும் இருந்து விடுதலை ஆக்கணும் அப்பா. புதிய வழிகளை நீர் உண்டாக்கணும். ஆமாராஜா, இருதயத்தின் விருப்பங்களை, இருதயத்தின் ஜெபங்களை உம்முடைய பிள்ளைகள் உம்மிடத்துல இந்த காலை வேளையிலும் என்னோடு சேர்ந்து விண்ணப்பம் பண்ணுகிற அத்தனை விண்ணப்பத்துக்கும் என் இயேசு நீர் ஒருவரே பதிலை தந்து பிள்ளைகளை விடுதலை ஆக்கணும் அப்பா. கட்டுகள் எல்லாம் அறுக்கப்பட்டு போகட்டும், தடைகள் எல்லாம் நீங்கி போகட்டும், வெண்கல கதவுகள் உடைக்கப்பட்டு போகட்டும், இரும்பு தாழ்பாட்கள் முறிக்கப்பட்டு போகட்டும். என் ஆண்டவராகிய இயேசு ஒளிப்பிடத்தின் பொக்கிஷத்தை நீர் கொடுக்கணும். வல்லமையுள்ள கிறிஸ்து இயேசுவின் நாமத்தை கொண்டு நான் ஜெபிக்கிறேன் அப்பா. என்னோடு ஜெபிக்கிற ஒவ்வொருவரும் இந்த காலை வேளையில் அதிசயங்களை காணட்டும். சமாதானத்தையும் நிறைவான ஆசீர்வாதத்தையும் எல்லாவற்றிற்கும் மேலாக பரிசுத்த ஆவியானவருடைய அந்த அந்யோன்ய ஐக்கியம் ஒவ்வொருவரோடு இருக்கட்டும் என்று சொல்லி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமீன், ஆமீன். பிரியமானவர்களே, இந்த அதிகாலை ஜெபம் உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்திருக்கும் என்று சொன்னால் நீங்கள் இதை மற்றவர்களுக்கு நீங்க என்ன செய்யுங்க, ஷேர் பண்ணுங்க. அதன் மூலமாக அவர்களும் அந்த குடும்பமும் ஆசீர்வதிக்கப்படும். இதை நீங்கள் எத்தனை பேருக்கு ஷேர் பண்றீங்களோ நிச்சயமாகவே அதற்குரிய ஆசீர்வாதங்களை என் தேவன் உங்கள் மேல் கட்டளையிடுவார். ஏனென்றால் இதன் மூலமாக நீங்களும் ஊழியம் செய்கிறீர்கள். அதாவது தேவனுடைய வசனத்தை, வார்த்தையை நீங்கள் மற்றவர்களுக்கு கடத்துறீங்க. அதன் மூலமாக அவர்களும் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். அந்த குடும்பங்கள் மீட்கப்படும், ரட்சிக்கப்படும். வார்த்தை அவர்களுக்குள் சென்று அது சமாதானத்தை கொடுக்கும், சந்தோஷத்தை கொடுக்கும், விடுதலையை கொடுக்கும். ஆக நீங்கள் இதை ஷேர் பண்ணுகிற பொழுது நிச்சயமாக அந்த குடும்பம் ஆசீர்வதிக்கப்படும். அதற்குரிய பலனை என் ஆண்டவராகிய இயேசு உங்களுக்கு நிச்சயமாகவே தருவார். ஆக தொடர்ந்து இந்த அதிகாலை ஜெபம் மற்றும் இரவு ஜெபத்துல நீங்கள் தொடர்ந்து பங்கெடுங்கள். உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் என் இயேசு தாமே அவர் ஆசீர்வதித்து உங்களை மேன்மைப்படுத்துவாராக.
இயேசுவே உங்க இரத்தத்தில் வல்லமை உள்ளது. இயேசுவே உங்க இரத்தத்தில் மகிமை உள்ளது.
இயேசுவே உங்க ரத்தத்தில் வல்லமை உள்ளது. இயேசுவே உங்க ரத்தத்தில் மகிமை உள்ளது.